இப்போ நம்மளோட சவுத் இந்தியன் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து diet மெயின்டைன் பண்ணுறன்ற பேரில் நிறைய புது புது விதமான டயட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று வந்து greentea. Greentea குடிச்சா நம்மளுக்கு வந்து weight ரொம்ப லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்று.
சார், greentea குடிச்சிங்கன்னா உள்ளே உள்ளது, இப்போ நான் என்ன greenteaன்றது ஒரு செலவுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பேங்க்கில் வந்து நீங்கள் நூறுரூவா எடுத்துட்டீங்க, அது greentea குடிக்கிற மாதிரி எடுத்துருவீங்க.
ம்.
ஆனால் திருப்பி நீங்கள் நூறுரூவா போட்டிங்கன்னா
ம்.
அப்போ நீங்கள் இந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் உங்கள் சௌகரியத்தை பண்ணிக்கிட்டே இருந்துட்டு greentea குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்படி இப்போ நல்லாகும்? greentea குடிச்சிட்டு நீங்கள் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வரணும்ல, இந்த உடம்பு குறையணுன்ட்டு. எல்லாரும் நினைக்கிறாங்க dietல இருந்து எக்ஸசைஸ் பண்ணால் குறையும். சத்தியமாக குறையாது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறதுனால உங்களோட நீர் எப்படி வெளியேறும்? diet குறைஞ்சதுன்னா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட்டு கெட்டு போயிடும். பெட்ரோல் இல்லைன்னா கா கார் எப்படி ஓடும்? அப்போ dietன்னு எப்படி செய்வீங்க? இல்லை அந்த diet இந்த diet, நான் எந்த டயட்டையும் குறை சொல்லலை. எத்தனை நாள் அப்படி சாப்பிட போகிறீங்க? diet இருப்பீங்க, குறையும், திருப்பி சாப்பிட்டு பாருங்கள், ரெண்டு பக்கம் போட்டுருவீங்க. சொல்றது புரியுதுங்களா? அப்போ இது நம்மள நம்மளே ஏமாத்துறது.